உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு வழங்குவதற்கான நிலையத்தை வடக்கில் அமைப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களின் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் இன்று நடைபெற்றது. கலந்துரையாடலுக்கு வருகை தந்த தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளர் நாயகம் எஸ். கொத்தலாவல தலைமையிலான குழுவினரை வரவேற்ற ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து செல்லும் நிலையில் உடனடியாக சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு வழங்கும் நிலையத்தை ஆரம்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். இது தொடர்பில் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளையும் அவர் விவரித்தார். தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் நடவடிக்கைகள் தொடர்பிலும் இந்த ஆண்டுக்குள் வடக்கில் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு நிலையத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு தொடர்பிலும் பணிப்பாளர் நாயகம் விளக்கமளித்துள்ளார். பாடசாலைகளில் உள்ள உளவள ஆசிரியர்களுக்கு பயிற்சி செயலமர்வுகளை நடத்தி அவர்களூடாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வு செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அத்துடன் சமூக மட்டத்திலும் அத்தகைய விழிப்புணர்வு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஆளுநர் வலியுறுத்தினார். யாழ்ப்பாணம் தவிர்த்து வடக்கின் ஏனைய 4 மாவட்டங்களிலும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் அலுவலர்கள் இல்லை என்ற விடயமும் முன்வைக்கப்பட்டது. தற்போது அபிவிருத்தி அலுவலர்களாக பணியாற்றுபவர்களில் பொருத்தமானவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்குவதனூடாக இதனை நிவர்த்தி செய்வதற்கு ஆலோசிக்கப்பட்டது. சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு நிலையத்தை அமைப்பதற்கான பொருத்தமான இடங்கள் தொடர்பில் இதன் பின்னர் ஆராயப்பட்டது. நிரந்தரமான இடமே அவசியம் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதற்கு அமைவாக கிளிநொச்சி கிருஷ்ணபுரம் மற்றும் முல்லைத்தீவு நகரிலுள்ள பாதுகாப்பு இல்லம் ஆகியவற்றை பார்வையிட்டு பொருத்தமான இடத்தை தெரிவு செய்வதாக பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டினார். மேலும் ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுகள் ரீதியாகவும் உதவி நாடும் நிலையம் அமைப்பதற்கு போதிய இடவசதியுள்ள பிரதேச மருத்துவமனைகளை பயன்படுத்தவும் ஆலோசிக்கப்பட்டது. முதல் கட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சேவை மையங்களை அமைக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. விரைவாக அதனை செய்து முடிக்க வேண்டும் எனவும் ஆளுநர் இதன்போது பணிப்புரை விடுத்தார். இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் மாவட்ட செயலர்கள், கிளிநொச்சி மாவட்ட மேலதிக மாவட்ட செயலர், வடக்கு மாகாண சிறுவர் நன்னடத்தை திணைக்கள ஆணையாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர், அரச சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஆகியோர் நேரடியாகவும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி சோம் செயலியூடாகவும் இணைந்து கொண்டனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.